ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். லேட்டாக தான் விஷ் தான், பட் பொங்கல் அன்றைக்கும் விஷ் பண்ணேன். இப்போ வீடியோ வந்து நான் பேசிகிட்ருக்கேன் இல்லையா, அதனால உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். பொங்கல் எல்லாருக்கும் எப்படி போச்சு? எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் இல்லை. ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. யாருன்னா எங்கள் மாமனாரோட அண்ணன் இறந்ததுனால இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் கிடையாது. போகி பொங்கல் அன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வந்து வீரபத்ரன் சாமிக்கு சாயந்தரம் போய் பொங்கல் வைப்போம். அது வைக்கலை. நெக்ஸ்ட்டு பொங்கல் வந்து பொங்கல் அன்றைக்கி என்ன பண்ணுவோன்னா வந்து பின்னாடி வந்து பள்ளம் தோண்டி, அதாவது சமையல் கட்டு பக்கத்தில் ஒரு பள்ளம் தோண்டி பொங்கல் வைப்போம். அது மாதிரி அதுவும் நாங்கள் இந்த வருஷம் செய்யலை. சாயந்தரம் மட்டும் என்ன பண்ணோம், கொஞ்சமாக பொங்கல் வச்சு சாமிக்கு மட்டும் படைச்சிட்டோம். அப்புறமேட்டா மாட்டு பொங்கலுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் தான், ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டாங்கல்ல பொங்கல் செலிப்ரேஷனுக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் நான்வெஜ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு படைச்சி ஆச்சு. நெக்ஸ்ட்டு காணும் பொங்கல் அன்றைக்கி என்ன பண்ணோன்னா, ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்ததுனால என்ன பண்ணோம், சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டோம். இப்படி தான் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காணும் பொங்கல் அன்றைக்கி வந்து எங்கள் வீடாண்டே வந்து நிறைய போட்டிங்கெல்லாம் வச்சாங்க. பசங்க, குட்டி குட்டி பசங்க, பெரியவங்க எல்லாம் வின் பண்ணாங்க. அது காணும் பொங்கல் அன்றைக்கி வச்சாங்க. இப்போ 2 வருஷமாக தான் நடக்குது, அதுக்கு முன்னாடிலாம் நடக்கலை. போன வருஷம் நடந்துச்சு, இப்போ இந்த வருஷம் நடக்குது. அப்புறம் இதை விட பெரிய விஷயம் என்னென்னா வந்து எங்கள் ஊரில் கிரிக்கெட் போட்டி வைப்பாங்க. கிரிக்கெட் போட்டி வந்து இது சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க பசங்களாம் வந்து கிரிக்கெட் ஆடுவாங்க. அதில் ஃபைனலாக வின் பண்ணுறவங்களுக்கு வந்து 15,000 ரூபாய் பரிசு. போன வருஷம்லாம் 10,000 தான். ஆனால் இந்த வருஷம் தான் வந்து 15,000 வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் யார் ஜெயிச்சாங்க என்னன்னு தெரியல. அது ஒரு பெருமை தானே, சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க பசங்க எல்லாம் ஊர் ஊர் வந்து ஜெயிக்கிறது அது ஒரு பெருமை தானே. அது வந்து ஆனால் ப்ரைஸ் ஒன்றும் இது கொடுக்கல. ஏன்னா வந்து அது பிக் அமௌண்ட் இல்லையா. ஸோ வந்து தலைவருங்க யாராவது கொடுப்பாங்க. அது எப்போ இன்றைக்கி சாயந்தரம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்படி தான் எங்கள் பொங்கல் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி பொங்கல் போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்படி தான் போச்சு. அவ்வளோதான். ரிலேட்டிவ்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க, நேற்றே கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் ஃபேமிலி நேற்றே கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி எங்கள் நாத்தனார் கிளம்பிட்டாங்க. வீடு ஃபுல்லாக ஜே ஜேன்னு ஆளுங்க இருந்தாங்க. இப்போ யாரும் இல்லை, ஃப்ரீயாக எப்படி சொல்கிறது, காலியாக இருக்குது. பசங்க அப்படி இப்படி ஓடிட்டு ஆடிட்டு கும்பலாக இருந்தது வந்து இப்போ அது மாதிரி இல்லை. ஸோ அதான் உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொங்கல் வந்துச்சுன்னா வந்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் மீட் பண்ணி ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ அவங்க எப்படியோ எப்படி எப்படியோ ப்ரெஷர் இருக்கிறதெல்லாம் இது மாதிரி ஃப்ரீயாக வந்து இருந்துட்டு அவ்வளோதான் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், ஃப்ரீயாக இருந்துட்டு கிளம்பியாச்சு. அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருந்திருக்கும். இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு எல்லோரையும் மீட் பண்ணுறது ஒரு சந்தோஷம் தானே. அது வருஷத்துக்கு ஒரு நாள். ஸோ அதான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.